இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முத்து மீனாவுக்கு புது வண்டி வாங்கி கொடுத்ததை பார்த்த மீனாவோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். அதனை அடுத்து முத்துவும் மீனாவும் வண்டியில் ஏறி சுற்றி பார்த்து கொண்டு வர்றாங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் அவர்களை மறித்து வண்டியோட நம்பர் தெரியாமல் மாலை போட்டு ஓட்டி கொண்டு திரியிறீங்களா அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அதற்கு முத்து, இது புது வண்டி, அதுதான் மாலை போட்டு கொண்டு ஓடினாங்கன்னு சொல்கிறார். அந்த இடத்துக்கு அருணும் வந்து நிற்கிறார். இவங்களை பார்த்த அருண் வந்து பையன் ஒன்றும் கட்ட தேவையில்ல போங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து அண்ணாமலை வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து ஸ்ருதியோட புது ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நீத்து ரவியோட கதைக்கிறத பார்த்த ஸ்ருதியோட அம்மா இவள் ஏன் ரவியோட கதைக்கிறாள் என்று கோவப்படுகிறார். பிறகு வந்து ஸ்ருதி அண்ணாமலை கையால் வந்து ரெஸ்டாரண்ட்டை திறந்து வைக்கிறார். அதனை அடுத்து ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாவுக்கு வந்தவங்க மீனா கிட்ட உங்கள் அம்மா கடையை திரும்ப வந்ததுக்கு காரணம் முத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா ஷோக் ஆகிறார். மேலும் சீதா அதனை கேட்ட உடனே முத்துக்கிட்ட போய் நீங்கள் தான் எங்கள் அம்மா கடை திரும்ப கிடைச்சதுக்கு காரணம் என்ற உண்மையை தெரிய வந்துட்டு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து நான் நம்ம வீட்டுக்காகத்தான் வந்து செய்தனான்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.